Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். பீகாரில் நடத்தப்படக்கூடிய இந்த எஸ்ஐஆரை தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு நபர்கள் மனுக்களை உச்சநீதிமன்றத்தில் போட்டாங்க. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, டிராஃப்ட் ரோலை இன்னைக்கு தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த டிராஃப்ட் ரோல்ல ஒரு 15 பேர் இறந்தவர்களை உயிரோட காட்டிட்டாங்க, இல்ல உயிரோட இருப்பவர்களை இறந்தவங்களா காட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலை, ஒரு ஆதாரத்தை எங்க கிட்ட கொண்டு வாங்க, உடனடியாக அந்த நிமிஷமே பீகாருடைய எஸ்ஐஆரை நாங்கள் ஸ்டாப் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் அன்னைக்கு சொன்னாங்க. உச்சநீதிமன்ற நீதிபதி கேட்ட அந்த 15 பேரை தாண்டி பல்வேறு நபர்களை இந்த தேர்தல் ஆணையம், அதாவது இறந்தவர்களை உயிரோடு இருப்பதாக காட்டியும் உயிரோடு இருப்பவர்களை இறந்தவர்களை காட்டி நீக்கியும் இருப்பதை அந்த பட்டியலையே இந்த பாகம் 2 வீடியோல நம்ம வெளியிட போறோம். ஏற்கனவே பாகம் 1 வீடியோவை நீங்க பார்க்கல அப்படின்னா கீழே கமெண்ட்ல பின் பண்றேன். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. பார்த்த பிறகு பாகம் 1 வீடியோவுமே தவறாம பார்த்துருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பீகாரில் நடத்தப்பட்ட அந்த சார் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு மோசடி. பீகார்ல vote chori பண்ணி மறுபடி பாஜக ஆட்சியை கொண்டு வருவதற்காக bjpயும் தேர்தல் ஆணையம் பண்ண மோசடி தான் இந்த எஸ்ஐஆர் அப்படின்றதுக்கு பல்வேறு ஆதாரங்களை பார்ட் 1 வீடியோவிலேயே நம்ம பார்த்தோம். இப்போ உச்சநீதிமன்றம் ஏன் இந்த பீகார் எஸ்ஐஆரை தடை பண்ணணும் அப்படின்னு இருக்கு. இறந்தவர்களுக்கு உயிரோடு இருப்பதாக ஓட்டர் ஐடி கொடுத்ததையும் உயிரோடு இருந்தவர்களுக்கு இறந்தவர்களாக ஓட்டர் ஐடியை நீக்கியதையும் பட்டியலாகவே இதுல நம்ம பார்த்துடலாம். முதல்ல இறந்தவர்களுக்கு ஓட்டர் ஐடி கொடுத்ததை பார்த்துடலாம். உச்சநீதிமன்ற நீதிபதி என்ன சொன்னாரு? 15 பேர் கொண்டு வாங்க, உடனடியாக தடுத்து நிறுத்துறோம்னு சொன்னார்ல. 22 பேர் ஒரே பகுதியில இறந்தவர்களுக்கு இவங்க ஓட்டர் ஐடி கொடுத்துருக்குறாங்க. எங்க அப்படின்னா தலைநகர் பாட்னால கார்டனி பாக் அப்படின்ற பகுதியில மட்டும் 22 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஓட்டர் ஐடி இந்த டிராஃப்ட் ரோல்ல அவங்களோட பேர் வெளியாகிருக்கு. ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா திகா அசம்பிளி சீட்ல பூத் நம்பர் 479 பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம், சங்கர் பிரசாத் அப்படின்ற ஒரு குடும்பம், அவர், அவருடைய பையன் நவீன், நவீனுடைய மனைவி சீதா தேவி, இந்த 3 பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடியில் அவங்களுடைய பெயர் வந்து வெளியாயிருக்கு. ஆனா ஒரு கொடூரமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த 3 பேருமே 2010ல, 2020ல, 2021ல இறந்து போயிட்டாங்க. அதாவது சங்கர் பிரசாத் என்பவர் 2010ஆம் ஆண்டு இறந்து போகிறார். அவருடைய பையன் நவீன் 2020ல இறந்து போகிறார். நவீனுடைய மனைவி சீதா தேவி 2021ல இறந்து போகிறார். அப்போ 4 வருஷத்துக்கு முன்னாடி, 10 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போனவர்களையே பட்டியலில் சேர்த்திருக்கிறாங்க இந்த பீகார் எஸ்ஐஆர் மூலமாக தேர்தல் ஆணையம். அது மட்டுமல்ல, பீகார்ல ஜமுய் அப்படின்ற மாவட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முகமது சானவாஸ் இவர் என்ன சொல்றாருன்னா, முகமது அலிசானுடைய மனைவி கௌசல் கத்தூன், இவங்க 3 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்களாம். இவங்களுக்கு ஃபார்மும் இவர் வந்து ஃபில் பண்ணி கொடுக்கவே இல்லை. ஆனாலும் 3 வருடத்திற்கு முன்பே இறந்து போன கௌசல் கத்தூனுக்கு டிராஃப்ட் ரோல்ல அவருடைய ஓட்டர் ஐடி என்பது வெளியாயிருக்கு, உயிரோடு இருப்பதாக வெளியாயிருக்கு. இதை விட ஒரு கொடுமை என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னல, சங்கர் வந்து இறந்து போனார், சங்கர் பிரசாத்னு. அவருடைய தம்பி சுரேந்திர பிரசாத், இவருக்கு ரவிதா அப்படின்ற ஒரு மருமகள் இருக்காங்க. அவர் மருமகளுடைய கணவன் பேர்ல இவருடைய பையன் பேர் தானே இருக்கணும். ஆனா பையன் பேருக்கு பதிலாக இவருடைய பெயர், அதாவது மருமகளுடைய கணவன் மாமனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்டை இந்த தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, ராம் சுந்தர் சிங், இவர் வந்து சரிஸ்டாபாத் அப்படின்ற ஏரியாவை சேர்ந்தவர். இவருடைய மனைவியான சுந்தர் பாரி தேவி 2023 இறந்து போயிட்டாரு. ஆனா அவருடைய பேருமே பட்டியலில் இருக்கு. என்னுடைய மனைவி இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்மே நான் ஃபில் பண்ணி கொடுக்கவே இல்லை. ஆனா என்னுடைய மனைவி பெயர் இந்த பட்டியலில் வெளியாயிருக்கு அப்படின்றதை அவருமே அம்பலப்படுத்தி இருக்கிறாரு. இதை விட ஒரு கொடுமை என்ன தெரியுமா? சமூக வலைதளத்துல இப்போ ஒரு போட்டோ என்பது ரொம்ப வைரலா பரவிக்கிட்டு இருக்கு. அந்த போட்டோ என்ன அப்படின்னா, பீகாரில் இருக்கக்கூடிய 125 வயதுக்கும் மேற்பட்ட பெண்கள் 3 பேர் இப்போ ஓட்டர் ஐடியை வாங்கியிருக்கிறாங்க அப்படின்றது தான் அந்த போட்டோ சொல்லக்கூடிய செய்தி. அது வந்து மின்டா தேவி அப்படின்ற ஒரு பெண், இவங்க வயது பார்த்தீங்கன்னா 124. தௌருந்தா தொகுதியில இவருடைய ஓட்டர் ஐடி என்பது தற்போது வெளியாகிருக்கு. ஆஷா தேவி, இவரோட வயது பார்த்தீங்கன்னா 120. பிர்பைண்டி அப்படின்ற தொகுதியில இவருடைய ஓட்டர் ஐடி வெளியாகிருக்கு. மனாதுரியா தேவி, இவருடைய வயது பார்த்தீங்கன்னா 119. பௌரோலி அப்படின்ற தொகுதியில இவருடைய ஓட்டர் ஐடி வெளியாயிருக்கு. அப்ப 120 வயதுக்கு மேற்பட்டவர்கள் இவங்க இறந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. ஒருவேளை இறந்துருந்தாங்க அப்படின்னா இறந்தவர்கள் கூட அதுவும் 120 வயசுல மீண்டும் பாஜகவுக்கு ஓட்டளிக்க உயிரோடு வந்துட்டாங்களா அப்படின்ற கேள்வியை இன்னைக்கு சமூக வலைதளத்துல மக்கள் எழுப்பதை பார்க்க முடியுது. இது இறந்தவர்களுக்கு உயிரோடு இருப்பதாக ஓட்டர் ஐடி கொடுத்த லிஸ்டா? உயிரோடு இருப்பவர்களை இறந்தவர்களா காட்டி ஓட்டுல இருந்து நீக்கின அந்த லிஸ்டை இப்ப பாத்திரலாம். அதாவது CPI ML அப்படின்ற கட்சி, பீகார்ல மிக முக்கியமான கட்சி, இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி, அந்த கட்சியுடைய பூத் லெவல் ஏஜென்ட்டான அமித்குமார் பாஸ்வான் இவர் கலெக்டர் கிட்ட ஒரு புகாரை கொடுத்திருக்கிறாரு. என்ன புகார் அப்படின்னா, பகாதுர்பூர் அசம்பிளியில உள்ள பந்த் பஸ்தி அப்படின்ற கிராமத்துல மொத்தம் 818 பேர் அந்த பூத்துல மட்டும் இருக்கிறாங்க. இதுல 59 பேரை நீக்கி இருக்கிறாங்க. ஆனா அந்த 59 பேர்ல 20 பேர் உயிரோட தான் இருக்கிறாங்க. அவங்கள நேரடியாக நான் அவங்கள போய் பார்த்து அவங்களுடைய பெயர், அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர், எந்த பாகத்துல எந்த பூத்துல அவங்க இருக்கிறாங்க உள்ளிட்ட பாக நம்பர் உட்பட அந்த 20 பேருடைய பட்டியலையுமே ஒரு பேப்பர்ல எழுதி இன்னைக்கு காட்டுறாரு சிபிஐ கட்சியை சேர்ந்த அந்த பூத் லெவல் ஏஜென்ட். அந்த போட்டோவை காட்டுறேன் பாருங்க. அதுல பாத்தீங்கன்னா இந்த 20 பேருமே உயிரோடு இருக்கிறாங்க. ஆனா இவங்க அத்தனை பேருமே இறந்து விட்டதாக இவங்க ஓட்டர் ஐடியில இருந்து நீக்கி இருக்கிறாங்க இந்த தேர்தல் ஆணையம், அதுவும் பீகாருடைய SIR மூலமாக.
இதில் ஒரு கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? இந்த பட்டியலில் 1ஆம் நம்பர்லையும் 10ஆம் நம்பர்லையும் இருக்கக்கூடிய 2 பேர், அதாவது மதிலால் யாதவும் தியானி யாதவும், இந்த 2 பேரும் பார்த்தீங்கன்னா 2003 வாக்காளர் பட்டியலே இருக்கிறாங்க. இவங்க பேர் இருக்கு. பீகாரோட எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும் 2003 வாக்காளர் பட்டியல் அவங்க பேர் இருந்துச்சுன்னா அவங்க எந்த ஃபார்மும் கொடுக்க தேவையில்ல, அவங்க நீக்கப்பட மாட்டாங்க. இதான் ரூல்ஸு. 1987க்கு பிறகு பிறந்தவர்கள் மட்டும்தான் அவங்க டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட்டும் பிளேஸ் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட்டையும் ப்ரூவ் பண்ணணும், அவங்க தான் ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்கணுன்றதான ரூல்ஸு. ஆனால் 2003ஆம் ஆண்டு வெளியான வாக்காளர் பட்டியலில் இவங்க 2 பேர் பேர் இருக்கு. ஆனால் இந்த 2 பேர் பேரையும் இறந்து விட்டதாக சொல்லி இப்ப நீக்கி இருக்கிறது இந்த தேர்தல் ஆணையம். அது எப்படிங்க சாத்தியம்? இங்க உயிரோடு இருப்பவர்களை இறந்ததாக சொல்லி நீக்குவதே தப்பு. இதுல 2003 பட்டியலில் இருப்பவர்களே நீக்கிறாங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய ஃபோர்ஜரியை இந்த தேர்தல் ஆணையம் பண்ணுது. ஏன் யாதவ் அப்படின்ற அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவங்க லாலு பிரசாத் கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க, காங்கிரஸ் கூட்டணிக்கு ஓட்டு போடுவாங்கன்ற ஒற்றை காரணத்துக்காக தானே. ஏன் இதை நான் அழுத்தி சொல்றேன் அப்படின்னா, யாதவ்கள் அதிகமா இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் எல்லாம் இவங்க வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்க. அதான் ரொம்ப குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, புல்வாரி அசம்பிளியில் இருக்கக்கூடிய தாரா சாயக் அப்படின்ற ஒரு வில்லேஜ், இங்கே யாதவர்கள் அதிகமா இருக்கக்கூடிய வில்லேஜ், இதுல பாத்தீங்கன்னா 180 ஓட்டு நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுவும் வெறும் 2 பூத்துல. அவங்க எல்லாருமே உயிரோடு இருப்பதாக வீட்டு வீடுக்கா போய் வீடியோ காட்சிகளை எடுத்து அம்பலப்படுத்துவதை நம்மளால பார்க்க முடியுது. அப்போ இங்க எதிர்கட்சிக்கு விழக்கூடிய அந்த வாக்காளர்களுடைய ஓட்டை இவங்க நீக்குறாங்க, அதுவும் உயிரோடு இருந்தும் நீக்குறாங்க அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுதா? ஆனா அதே வீடியோலயே நான் 6 முறை ஓட்டு போட்டிருக்கேன், ஒரே தேர்தலில் 6 முறை வாக்களிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாஜகவை சேர்ந்தவர் பேட்டி கொடுப்பதை பார்க்க முடியுது. எப்படி ஓட்டு போட்டீங்க, எந்த பூத்துல ஓட்டு போட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் 6 முறை ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த பீகாருடைய எஸ்ஐஆரும் சரி, இதற்கு முன்பு கள்ள ஓட்டு போட்டு தான் bjp ஜெயிச்சிருக்கிறாங்கன்றதையும் அம்பலப்படுத்துற வீடியோ காட்சி நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு.
भाजपा भाजपा का झंडा पहने आए मरे।
भाजपा भैया भाजपा।
हाँ एकदम भाजपा।
हाँ अरे बहुत बढ़िया स्टाफ है, कहीं अच्छा हुआ हम अकेले जाए आए।
6 वोट अकेले?
हाँ अकेले जाए आए।
आप अकेले 6 वोट डाले?
6 डाल दिए।
क्या नाम बाबा अपना?
हाँ राम भोर पांडे।
हाँ 6 वोट अकेले मार दिए?
हाँ अकेले मार दिए।
भाजपा का?
भाजपा का।
कब मारे?
सवेरे।
हाँ अकेले 6 वोट मारे?
हाँ अकेले।
अकेले दादा आप 6 वोट मारे?
मार देना।
कौन से बूथ पे?
यही बूथ है बाबा।
अमानीगंज।
हाँ मानीगंज कावा हुई पर हुई जाए।
அப்போ இங்க இறந்தவர்கள் உயிரோடு இருப்பதாக ஓட்டர் ஐடி கொடுக்கப்பட்டிருக்கு, உயிரோடு இருப்பவர்களுடைய ஓட்டர் ஐடிக்கள் நீக்கப்பட்டு இறந்ததாக காட்டப்பட்டிருக்கு. இதுல ரொம்ப ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க, 65 லட்சம் பேரை வாக்காளர் பட்டியலிருந்து இவங்க நீக்கி இருக்கிறாங்கல்ல. வெறுமன நீக்கப்பட்டது மட்டுமல்ல, ஒரு மாஸ் எக்ஸ்க்ளூசனை இவங்க பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஜனவரி 2025 பார்த்தீங்க அப்படின்னா நார்மலான வாக்காளர் பட்டியல் ஒவ்வொரு மாநிலத்திலுமே வெளியாகும். அப்படி பீகாரில் வெளியான அந்த வாக்காளர் பட்டியலுடைய எண்ணிக்கையை விட தற்போது ஆகஸ்ட் 1ஆம் தேதி வெளியான அந்த மாதிரி வாக்காளர் பட்டியலில் பார்த்தீங்கன்னா 54 லட்சம் பேர் கம்மியாக இருக்கிறாங்க. அப்போ நான் என்ன கேட்குறேன், ஜனவரி 2025லேருந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்குள்ள 18 வயது பூர்த்தியான புதிய வாக்காளர்களே இல்லையா? அப்படி புதிய வாக்காளர்கள் இருந்தால் கண்டிப்பாக 65 லட்சம் பேர் இவங்க நீக்கினாலுமே அதிகமான வாக்காளர்கள் சேர்ந்திருக்கணுமா இல்லையா? ஆனால் 18 வயசு பூர்த்தியான 20.6 லட்சம் வாக்காளர்கள் பீகாரில் இருப்பதை இவங்க ஒழுங்காகவே சேர்க்கலை. புதிய வாக்காளர்களாக வெறும் 43,123 பேரை மட்டும்தான் இந்த SIR மூலமாக இவங்க சேர்த்திருக்கிறாங்கன்றது தற்போது அம்பலமாயிருக்கு. அப்போ 18 வயசு பூர்த்தியான 14 லட்சம் வாக்காளர்களையும் இவங்க சேர்க்கலை, ஏற்கனவே 65 லட்சம் பேரை நீக்கியிருக்கிறாங்க. அப்படின்ற அடிப்படையில் பீகாரில் மட்டும் 94 லட்சம் வாக்காளர்கள் தங்களுடைய வாக்குரிமையை இழந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வயர் அப்படின்ற ஊடகம் இன்னைக்கு செய்தியை வெளியிட்டிருப்பதை பார்க்க முடியுது. என்னங்க இவங்க தெரியாதனமா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களா, வேணும்னே வீட்டுக்கு போகாம அந்த ஓட்டர் ஐடிகள்லாம் நீக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இல்லைங்க, தெரிந்தே இவங்க பண்றாங்க. எங்கெல்லாம் எதிர்கட்சிக்கு அதிகமான ஓட்டு விழுகுதோ, எங்கெல்லாம் BJPக்கு ஓட்டை விழுகாதோ அந்த பகுதியில் மட்டும் மாஸ் எக்ஸ்க்ளூசன் நடப்பதை பார்க்க முடியுது. ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா பூர்ணியா, கிசான்கஞ்ச், சகர்சா அப்படின்ற பகுதிகளில் நிறைய வாக்காளர்களை நீக்கி இருக்கிறது இந்த தேர்தல் ஆணையம். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா சிறுபான்மை மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க, அதே போல தலித் மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க, ஆதிவாசி மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. இந்த பகுதி மக்கள் அத்தனை பேருமே ரொம்ப ரொம்ப ஏழைகள், கஷ்டப்படுறவங்க. இப்போ சமீபத்தில் நடந்த வெள்ளம் வந்து பயங்கரமாக நடந்துச்சு தெரியுமா, அந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்கள் இவங்க தான். அப்போ இவங்களுடைய வாக்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக நீக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடியுது. அப்போ modi அவர்களுக்கு யாரெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்களோ அவர்களுடைய பெயர்களை எல்லாம் திட்டமிட்டு தேர்தல் ஆணையம் SIR மூலமாக நீக்கி இருக்கிறது அப்படின்றத இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிற முடியுதா இல்லையா? இப்போ நான் உச்சநீதிமன்றத்துக்கு வர்றேன். உச்சநீதிமன்ற நீதிபதி என்ன சொன்னாரு? 15 பேரை கொண்டு வாங்க, உடனடியாக தலையிட்டு நாங்கள் நிறுத்துறோம்னு சொன்னார்ல. அப்ப நீங்க 15 பேரை காட்டிலும் அதிகமான நபர்களையே இந்த SIR மூலமாக இவங்க நீக்கி இருக்கிறாங்க. அதாவது உயிரோடு இருப்பவர்களை இறந்ததாக காட்டியிருக்கிறாங்க, இறந்தவர்களை உயிரோடு இருப்பதாக காட்டியிருப்பாங்கன்றது அம்பலமாயிருச்சுல. உடனடியாக உச்சநீதிமன்றம் அடுத்த ஹியரிங்லேயே தடை போடுமா? தடை போட்டு தான் ஆகணும். தடை போடலை அப்படின்னா தேர்தல் ஆணையத்தின் மீது எப்படி நம்பிக்கை இல்லாமல் போச்சோ அதே நம்பிக்கையின்மை என்பது நீதிமன்றத்தின் மீதும் ஏற்பட்டு விடுமோ அப்படின்ற பயம் எங்களை போன்ற ஜனநாயகவாதிகளுக்கு வந்திருக்கு. அந்த பயம் ஏற்படக்கூடாது, நியாயமாக நீதிமன்றங்கள் நடக்கிறது அப்படின்ற ஒரு நம்பிக்கையை விதைக்க வேண்டிய இடத்தில் இன்னைக்கு நீதிபதிகள் இருக்கிறாங்க. கண்டிப்பாக நீதிபதிகள் ஒரு நல்ல முடிவை எடுப்பாங்க. இது ஆய்வுகளை எல்லாம் பார்த்து rahul gandhi மட்டுமல்ல, தேஜஸ்வி யாதவ் வெளியிட்ட அந்த ஆதாரங்களாக இருக்கட்டும், நியூஸ் லாண்டரி வெளியிட்ட அந்த ஆதாரங்களாக இருக்கட்டும், CPI கட்சி வெளியிட்ட அந்த ஆதாரங்களாக இருக்கட்டும், அத்தனை ஆதாரங்களையுமே பார்த்து ஒரு நல்ல முடிவை எடுத்து உடனடியாக பீகாருடைய SIRக்கு தடை அப்படின்ற உத்தரவை அவங்க போடுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குது. நன்றி.